சந்தாயாதா இங்கே வீட்டுக்கு வந்ததுலேருந்தே எல்லாருமே கேட்குறாங்க, எதுக்காக சந்தாயாதா நம்ம வீட்டில் வந்து இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு சேரனன்னு சொல்கிறாங்க, அவளுக்கு ஒரு மாமா பையன் இருக்கிறான், அவன் சரியான ஒரு பொறுக்கி பையன், அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி சந்தாயாதா வீட்டில் நினைக்கிறாங்க. அந்த கல்யாணம் பிடிக்காம தான் சந்தாயாதா இங்கே ஊருக்கே வந்திருக்காங்க. சரி, இப்போ அனிஷ் கூட இருந்தா அந்த பையன் தேடி நம்ம ஊருக்கு வரானா, வரும்போது அவளை பார்த்துட்டா அங்கே கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிடுவான், இல்லைன்னா எப்படியாவது அடித்து இழுத்துட்டு போயிடுவாங்களாம். அதுக்கு பயந்து போய் தான் சந்தாயாதா ரொம்பவே அழுதுகிட்டு இருந்தா. அதனால தான் நான் அவளை சமாதானப்படுத்தி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மற்ற எல்லாருமே சரி, நாம் இப்போ நாளைக்கு கோவிலுக்கு கிளம்புறோமே, அப்போ சந்தாயாதாவை நம்ம என்ன பண்ணன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் அவளுமே கோவிலுக்கு வரட்டுமேன்னு சொல்கிறாங்க. சரி, அவங்களுக்கு இஷ்டம்னா வரட்டும்னு சொல்லி மறுநாள் காலையில் எல்லாருமே கோவிலுக்கு கிளம்புறாங்க. சந்தாயாதா இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கிற எந்த ஒரு ஃபங்க்ஷன்லையுமே கலந்துக்கிட்டதில்லை. அதனால் அவங்களுக்கு இப்படி கோயிலுக்கு வர்றது ரொம்பவே பிடிச்சிருக்குது. எல்லாருக்கிட்டேயுமே பேச சிரிச்சுட்டு சந்தோஷமாகவே வராங்க. அவங்க வீட்டில் உள்ள எல்லா பிரச்சனையுமே மறந்து தான் வராங்க. அதே நேரம் சந்தாயாதாவை தேடி வந்த அவங்களோட முறை பையன் நேராக அனிஷோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் சந்தாயாதா எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அனிஷுமே எனக்கு தெரியாது, அவ வந்தா கொஞ்ச நாள் இங்கே இருந்தா, அதுக்கப்புறம் எங்கேயோ படிக்க போறேன்னு சொல்லிட்டு போனா, இங்கே வரலன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் வீடு ஃபுல்லாக தேடி பார்த்தோம், அவங்களோட பொருள் எல்லாமே இங்கே இருக்குது, ஆனால் அவளை மட்டும் எங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அனிஷால பதில் சொல்ல முடியலை. இல்லை, அவ படிக்கிறதுக்காக தான் போனா, எங்கேயோ போயிருக்கா, எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலுமே அதுக்கு மேலே அனிஷால சமாளிக்க முடியவே இல்லை. ஏன்னா அனிஷா ரொம்பவே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் அனிஷ் தன்னோட தங்கச்சி நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அடி வாங்கினாலும் எந்த ஒரு உண்மையுமே வாயை திறந்து சொல்ல மாட்டேக்காங்க. இதை கவனிச்ச அந்த முறை பையன் வெளியில போய் அக்கம் பக்கத்துல எல்லார்கிட்டையுமே விசாரிக்காங்க. இந்த வீட்டுக்கு யாராவது வந்தாங்களா, யார் கூடயாவது இந்த பொண்ணு போகுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை காமிச்சு கேட்குறாங்க. அதுக்கு அவங்களுமே இந்த மாதிரி ஐயனார் குடும்பம் ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில இருந்து தான் ஒரு பையன் வந்துட்டு வந்துட்டு போவான் அடிக்கடி, ஒருவேளை இருந்தால் அந்த வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை கேட்ட முறை பையன் நேராக அங்கே போகிறான். அங்கே பூட்டு போட்டிருக்கத பார்த்ததுமே அக்கம் பக்கத்தில் எல்லாருக்கிட்டையுமே கேட்குறாங்க. அப்போ அதே நேரம் அங்கே நம்ம சேரனோட பெரியப்பா நிற்கிறாங்க. அவர் தான் இந்த வீட்டை எப்போதுமே போட்டு கொடுக்கறதுல முன்னாளாக இருப்பார். அதே மாதிரி தான் இந்த வீட்டில் உள்ளவங்களாம் எங்கே போனாங்க அப்படின்னு கேட்டதுமே அவரும் இந்த மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு தான் போயிருக்காங்கங்கிற உண்மையை சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அந்த முறை பையன் அனிஷையுமே வண்டியில் ஏற்றிட்டு எங்கே இருக்குது அந்த கோயில்னு விசாரிச்சுட்டு கிளம்பி கோவிலுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க.
இது தெரியாம கோவில்ல எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அப்போ சோழன் சேரன் கிட்ட கேட்குறாங்க, அண்ணே எனக்கு என்னமோ உனக்கு சந்தாயாதாவை பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நீ அவகிட்ட பேசுறது எல்லாமே பார்க்கும்போது கொஞ்சம் அப்படிதான் தெரியுதுன்னு சொல்கிறாங்க. இல்லைடா, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. எனக்கு அந்த பொண்ணுகிட்ட பேசுறதுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு தான். இன்னும் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி என்னோட கஷ்டத்தை கூட நான் அவள்கிட்ட அன்னைக்கு சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். எனக்கு அந்தளவு பிடிச்சிருக்க தான் செய்யுது. ஆனால் கல்யாணம் ஆகுற அளவுக்கு நான் யோசிக்கலைன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலா எல்லாருமே, அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக அவங்கள பிடிச்சிருக்கு அப்படி தானே, இதை நீங்கள் ஏன் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படின்னா அப்படின்னு புரியாமல் நம்ம சேரணன் கேட்டதுமே, இல்லை உங்களோட காதலை போய் சொல்லுங்கள், இல்லைன்னா நம்ம கொஞ்ச நாள் பேசி பழகி பார்ப்போம், அதுக்கடுத்து பிடிச்சிருந்தா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லி பேசி பாருங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சேரன், ஐயோ இதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே இதெல்லாம் தப்புன்னா அப்புறம் இந்த உலகத்தில் லவ்வே தப்பாயிடும், நீ தயவு செஞ்சு போய் பேசி, இல்லைன்னா நார்மலாவது போய் பேசி பழகுன்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. அப்போ நிலா சோழன் எல்லாருமே சேர்ந்து கையில் ஒரு பூவையுமே கொடுத்து அனுப்பி விடுறாங்க. போய் இதை சந்தாவுக்கு கொடுன்னு சொல்லிட்டு. அப்படி நம்ம சேரனும் சரி நம்ம போய் பேசி பார்த்தாதான் என்னன்னு சொல்லிட்டு மனசு மாறி கையில் ஒரு பூவையுமே எடுத்துட்டு நம்ம சந்தாயாதாவை பார்க்கறதுக்காக வராங்க. அதே நேரம் சந்தாயாதாவை தேடி வந்த அந்த முறப்பையனுமே இதே கோயிலுக்கு வர்றாங்க. கோயிலுக்கு வந்ததுமே சந்தாயாதாவை பார்த்ததும் அவங்க நேராக அவகிட்ட போய் ஒழுங்கா வண்டியில ஏறுன்னு சொல்லி மிரட்டுறாங்க. இதை கவனிச்ச சேரன், என்ன ரெண்டு பேருமே ஏதோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குன்னு கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு நல்லாவே தெரியுது அங்கே சந்தையா தான் ரொம்பவே கவலைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. சேரணன் கிட்ட போய் பார்த்தா தான் தெரியுது அங்கே வந்திருக்குது சந்தையாதாவோட முறப்பையன் அவங்க தான் சொல்லிட்டு. அவங்க ரொம்பவே சந்தையாதாவை மிரட்டுறாங்க. இப்போ உடனே வண்டியில் ஏறியா இல்லை உன் கூட உள்ளவங்க எல்லாத்தையுமே நான் வெட்டி போட்டுறவா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இதை கேட்ட சந்தையாதாவுமே ரொம்பவே அழுது கெஞ்சுறாங்க. தயவு செஞ்சு என்னை விட்டுரு, என்னால் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிட முடியாது, எனக்கு உன்னை பிடிக்கவும் இல்லை, நான் மேற்கொண்டு படிக்கணும், என்னோட வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று நான் சாதிக்கணும், தயவு செஞ்சு எனக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லி அழுது கெஞ்சுறாங்க. இதை பார்க்க நம்ம சேரனுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவன் இதுக்கு மேலெல்லாம் உனக்கு பேசி புரிய வைக்க முடியாது, ஒழுங்கா வண்டியில் ஏறுடின்னு சொல்லிட்டு சந்தாயதா மேலே கை வைக்க போகிறாங்க. இதை பார்த்ததும் சேரனனுக்கு ரொம்பவே கோபம் வந்து, இது என்ன பொண்ணுங்க மேலெல்லாம் கை வச்சுட்டு கையெடுன்னு சொல்லிட்டு அவங்கள அடிக்கிறாங்க. இப்படி ரெண்டு பேருக்குமே தள்ளு முள்ளாகுது. அதை கவனிச்ச சோழன் நிலா எல்லாருமே சேர்ந்து ஓடி வராங்க. பாண்டியன் பல்லவன் ரெண்டு பேருமே பார்த்து ஆமா இவன் யாருன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போதான் சோழன் சொல்றாங்க, இதுதான் சந்தையாதாவோட முறப்பையன், இவனுக்கு தான் இவங்களை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இவனை பார்த்தாலே தெரியுது இவன் பக்கா ஃப்ராடு, ஒரு பொறுக்கி பையன்னு சொல்லிட்டு. அதான் சந்தையாதா தப்பிச்சு நம்ம வீட்டுக்கு வந்தாங்க, இப்போ இங்கேயுமே தேடி வந்திருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் போய் பார்த்தா தான் தெரியுது அங்கே அனிஷையுமே அடித்து போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. உடனே அனிஷை எழுப்பி வெளியில் கூட்டிகிட்டு வந்து மற்ற எல்லார் கூடயுமே ஒரு அடிதடி கலாட்டாவாக ஆகுது. அப்போ தான் சேரன் சொல்கிறாங்க, கோயிலில் வந்து நீங்கள் என்னென்ன பண்ணக்கூடாதோ அது எல்லாத்தையுமே பண்ணுறீங்க, தயவு செஞ்சு வெளியில் போங்கன்னு சொல்லி அடித்து விரட்டுறாங்க. அங்கே வந்த பூசாரியுமே இதெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது, வெளியில் போங்கன்னு சொல்லிட்டு மற்ற எல்லாரையுமே அடித்து வெளியில் பற்ற சொல்கிறாங்க. உடனே சந்தையாதாவோட முறப்பையனும், இதை பார், நீ இப்போ இந்த இடத்துல இருக்கிறதுனால என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன்னு அர்த்தம் கிடையாது, நீ எப்படியும் சென்னைக்கு வந்து தானே ஆவ, நீ எங்கே இருப்ப என்ன ஏதுன்னு எல்லாத்தையுமே நான் விசாரிக்க தான் செய்வேன், அதே மாதிரி உன்னை கூப்பிடாம நான் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சந்தையா தான் ரொம்பவே பயப்படுறாங்க. அப்போ சேரண்ணன் சொல்கிறாங்க, அதான் உன்னை அந்த பொண்ணுக்கு பிடிக்கலன்னு சொல்லுதில்ல, அப்புறம் என்ன போக வேண்டியதானே, எதுக்கு திரும்பி வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரு பிடிக்காத பொண்ணுக்கிட்ட நீ திரும்பி திரும்பி வந்து நிற்கிறது நல்லது கிடையாது, ஒழுங்கா உன் ஊரை பார்த்து கிளம்பிப்போ, இந்த பொண்ணை நீ மறுபடியுமே டார்ச்சர் பண்ணாதன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவன் கேட்குற மாதிரி கிடையாது. நீங்கள் இப்போ அந்த கோயிலில் இருக்கிறது தான் உங்களுக்கு பாதுகாப்பு, நீங்கள் கோயிலை விட்டு வெளியில் வந்த அடுத்த கணமே இங்கே எத்தனை பேர் சாவீங்கன்னு நான் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு நான் கொடூரமாக தான் நடந்துக்கிடுவேன். அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் இப்போவே என் கூட அவளை அனுப்பி விட்டுட்டீங்கன்னா உங்கள் எல்லாரோட உசுருக்கும் உத்தரவாதம் இருக்கும், இல்லைன்னா நான் எப்படி நடந்துக்கிடுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சவுண்டு விட்டு பேசுகிறாங்க. இதை பொறுத்துட்டு இருந்த சோழன், இதை பாரு, உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நீ செய், சரியா? எங்கள் வீட்டுக்கு எங்களை நம்பி வந்த பொண்ணை எங்களால் எந்தளவு பார்த்துக்கிட முடியுமோ நாங்கள் அப்படி பார்த்துக்கிறோம், நீ கிளம்புன்னு சொல்லி அவனை அசிங்கப்படுத்தி அனுப்புகிறாங்க.